சரி, நான் உங்களுக்கு அக்கக்கா குருவி கதை சொல்லித் தருகிறேன். ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் பறவைகள், மிருகங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. அங்கே ஒரு சிறிய குருவி இருந்தது. அந்த குருவி எப்போதும் அக்கக்கா க்ரு அக்கக்கா என்று அழைத்துக் கொண்டே பறக்கும். அந்த குருவிக்கு நல்ல மனசு. யாருக்காவது உதவி தேவைப்பட்டால் உடனே வந்து உதவி செய்துவிடும். ஒரு நாள் காட்டில் தீ பிடித்தது. எல்லா மிருகங்களும் பயந்து ஓடின. ஆனால் அந்த குருவி மட்டும் அங்கிருந்து ஓடவில்லை. அருகிலிருந்த ஆற்றில் தண்ணீரை எடுத்துக்கொண்டு தனது சிறிய அலகில் எடுத்து வந்து தீ மேல் ஊற்ற ஆரம்பித்தது. அது சிறிய குருவி, அலகில் வந்த தண்ணீர் சிறிதுதான். ஆனால் அது விடாமுயற்சியுடன் அடிக்கடி பறந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு தீயை அணைக்கத் தொடங்கியது. அதைப் பார்த்து மற்ற பறவைகள் சிரித்தன. உன் அலகில் வரும் தண்ணீரால் என்ன தீ அணையும் என்றன. அதற்கு குருவி சொன்னது, நான் சிறியவள்தான். ஆனாலும் என்னால் இயன்றதைச் செய்கிறேன். நான் செய்ய வேண்டியது செய்வதே என் கடமை. குருவியின் அந்த நல்ல மனமும் துணிச்சலையும் பார்த்து மேகக் கடவுள் கருணை கொண்டு மழை பெய்யச் செய்தார். காட்டிலிருந்த பெரிய தீ அணைந்தது. எல்லோரும் காப்பாற்றப்பட்டனர்.